இது Thagaval Thuli. விடுகதை பகுதி இரண்டு. விடுகதை ஒன்று. அவளுக்கு ஆடவே தெரியாது, ஆனால் பாடத் தெரியும். அசையவே மாட்டாள் அவள், ஆனால் நன்றாக பேசவும் செய்வாள். அவள் யார்? வானொலி பெட்டி. அடித்து நொறுக்கி அனலில் போட்டால் அது ஊரையெல்லாம் கூட்டி வந்துவிடும், மனத்தையும் தந்துவிடும். அது என்ன? சாம்பிராணி. ஆடுவதற்கு என சட்டை போடுவான், ஆடும் முன்னால் கழற்றியும் விடுவான், அழகாக ஆடவும் செய்வான். அவன் யார்? பம்பரம். அண்ணன் தம்பிகள் ஐவர், அழகான முற்றமுள்ள வீடு. எவ்வளவு ஒற்றுமையாக வாழ்கிறார்கள், சண்டை சச்சரவு கொஞ்சமும் இல்லை. இவர்கள் யார்? கைவிரல்கள். அடித்தாலும் அழமாட்டான், உதைத்தாலும் ஓ என்று கத்த மாட்டான். ஆனால் இவன் உலக புகழ் பெற்றவன். அவன் யார்? பந்து.